அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி, தேய்பிறை சதுர்த்தசி திதி காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாசை திதி. விஷாகம் நட்சத்திரம் நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. புது முயற்சிகள் பலிதமாகும். எதெடுத்தாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. பணவரவு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. எதிரிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு பேசாம எதையும் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய சமயோஜித புத்திக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் எல்லாமே வருங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு சின்னதா ஒரு சந்தோஷம் எட்டி பார்க்குங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, உழைப்பு ஒன்றுதாங்க உங்களுடைய பெரிய பலம். அதனால தாங்க நீங்க உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள்னு உங்களுக்கு பட்டயமே கொடுக்கலாங்க. எங்கும் எப்போதும் உழைப்பால் முன்னேறி கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க.
குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள், உரிமையில கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை இன்னைக்கு பாதிக்காதுங்க. நெருங்கிய நண்பர்களுடைய வருகையால வீடு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக மாறுங்க. பழைய கதையெல்லாம் பேசும்போது மனசுக்குள்ளார ஒரு உற்சாகம் தானே. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான போட்டிகள் இருக்கும் இன்னைக்கு. பங்குதாரர்களால சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. நல்ல கவனமாக இருக்கணுங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்துல உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. வந்த சண்டையை நீங்க விட மாட்டீங்க. அதனால தாங்க உங்ககிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்க கூடாதுன்னு சிலர்லாம் வந்து கொஞ்சம் நகர்ந்து போய் கொண்டிருப்பாங்க. அந்த அளவிற்கு திட்டவட்டமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. குடும்பத்திலேயும் இன்னைக்கு ஒரு மனநிறைவு உண்டு. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடங்களுக்கும் அவங்கள இன்னைக்கு அழைச்சிட்டு போய் வருவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சு வியாபாரத்திலேயும் உங்களுக்கு இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குங்க. பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கி உத்தியோகத்துல நல்ல பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் இன்னைக்கு நீங்க பேசலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ரொம்ப பலமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, யார் எதை சொன்னாலும் எதற்கு, ஏன், எப்படி, எவ்வாறு, எதனால் என்று எதிர்கேள்வி கேட்டு கேட்டு எதிராளிகளை திணறடிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் இன்றைய தினம் நீச கதியில தாங்க இருக்கிறாரு. அதனால வேலை சுமை இருக்கும். சின்ன சின்ன காரியங்கள் கூட தடைப்பட்டு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் நீசமானாலும் குரு பகவானுடைய பார்வையில உட்கார்ந்து இருக்கிறதுனால விடாமுயற்சியால கடின உழைப்பால எடுத்த காரியங்கள்ல இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரம் இன்னைக்கு பரபரப்பாக இருக்கும். ஆனா கடுமையான போட்டிகள் நடுவுல நம்மால மறுபடியும் ஜெயிச்சு காட்ட முடியுமா, முன்ன மாதிரி வியாபாரம் செய்து நம்மால லாபம் ஈட்ட முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் இருக்கும். எல்லாம் கண்டிப்பா உங்களால முடியும், நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய வருங்காலத்துக்காக ஏதாவது நாம சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. அதே போல பழைய சொந்த பந்தங்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா நீங்க ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க, பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்குமே நல்லா இருக்குது. அதே மாதிரி பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் நல்லா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் முழுக்க சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் தலைமை பண்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. தனக்கு கீழே இருக்கிறவங்களை எல்லாம் அனுசரித்து கொண்டு போகக்கூடியவர்கள், அவர்களையெல்லாம் அக்கறையாக பார்த்து கொள்ளக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆளுமைத்தன்மை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகுங்க. பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டு, பணவரவும் உண்டு. பழுதான வாகனத்தை இன்னைக்கு சரி பண்ணுவீங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. அதே மாதிரி வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு தான் கொஞ்சம் குறைவா இருக்குது. அதுவும் கொஞ்சம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஆனா வேலையாட்களுக்கு அதிகமாக முன்பணம் எதுவும் தர வேண்டாங்க. உத்தியோகத்துல இன்னைக்கு வேலை சுமை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்களால இன்னைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுமாரா இருக்குது. மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து மதியம் வரைக்கும் நல்லா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையாக நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, நாசுக்காகவும் நறுக்காகவும் நச்சுன்னும் உங்களுக்கு எப்பொழுதுமே பேச தெரியுங்க. ஆனா யாராவது ஏடாகுடமா பேசுறாங்கன்னா உடனே அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி மின்னல் வேகத்துல பதில் சொல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பரையும் சந்தித்து பேசுவீங்க. உறவினர்கள் மத்தியிலேயும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. மூன்றாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால தம்பி தங்கைகள் மூலமாக நிம்மதி உண்டு. சொத்து வாங்கிறது விற்கிறது சாதகமாக முடியும். அதே மாதிரி உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடம் அமைய வாய்ப்பு இருக்குது. சிலர் வீடு மாறுறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்க இடம், அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட சில புது முடிவுகள் தைரியமா எடுப்பீங்க. புது ஏஜென்சியும் நீங்க எடுப்பீங்க. அதே போல உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இருந்து வந்த வேலை சுமைகள் எல்லாம் இன்னைக்கு குறைஞ்சி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் நலமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலேயே நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சொந்தமாக இருந்தாலும் சொந்தக்காரர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நியாயமா நடந்துக்கணும், நியாயமா பேசணும். நியாயத்தை மீறி நடந்துகிட்டா அதை என்னால சகிச்சுக்க முடியாதுன்னு எங்கும் எப்பொழுதும் நேர்மையான பாதையில் பயணித்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் இங்கிதமான பேச்சால சாதிக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசா? முன்னாடியெல்லாம் ரொம்ப வீராப்பா இருந்தீங்க. ஆனா இப்ப அதெல்லாம் வேண்டாம். அப்படி இருந்திருந்து தான் நிறைய இழந்துட்டோம். இனிமே நம்ம வந்து காரியம்தான் பெருசுங்கிறதுல கண்ணா இருக்கணும்னு இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. நல்லவங்களுடைய நட்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்திலேயும் தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். வரவேண்டிய பாக்கி தொகைகள், அதாவது வரவேண்டிய வசூல் இன்றைய தினத்துல வந்து வசூலாகும். அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பிள்ளைகளால் இருந்து வந்த வருத்தங்கள் அதெல்லாம் சரியாகி பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் நலமாக இருக்குதுங்க.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, யாரா இருந்தாலும் உண்மையை பேசுங்க. உண்மைக்கு நேர்மாறா நடந்துக்க வேண்டாம். நான் யாருக்குமே வந்து பாகுபாடெல்லாம் பார்க்கவே மாட்டேன். நானா இருந்தாலும் சரி, நான் எனக்கு வந்து உண்மையா நடந்துக்கணும், அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு எங்கும் எப்போதும் லஞ்ச லாவண்யங்களெல்லாம் இல்லாமல் குறுக்கு வழியில் சென்று முன்னேறாமல் நேர் வழியில் சென்று எப்போதும் நீதித்துறையில் இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. விஷாகம் நட்சத்திரத்துல நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறதுனால விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அது வரைக்கும் கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். அதே போல நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்திலிருந்து அனுஷம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. ஆனாலும் ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை பகச்சிக்காம இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்துல வேலை சுமை இருக்கும். அதிகாரிகளிடம் மோதல் போக்கெல்லாம் வேண்டாங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்னதாக நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நிற்கக்கூடியவங்க நீங்க தாங்க. தன்னம்பிக்கை அப்படின்னா என்னன்னு உங்ககிட்ட தாங்க எல்லாருமே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட பலவிதமான போராட்டங்களுக்கும் நடுவிலேயும் ஜெயித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. பயணங்களும் அடிக்கடி வருது. அதனால ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்டினீங்கன்னா நல்லா இருக்குங்க. வீண் விவாதங்கள் குடும்பத்துக்குள்ளார வேண்டாம், கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. பழைய சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. பழைய கதைகளையும் பேசி இன்னைக்கு நீங்க சந்தோஷமாக இருப்பீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு சொல்லிட்டு இருந்த இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். ஆனாலும் போட்டிகள் ஒரு பக்கம் இருக்கும். வேலையாட்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தர்ம சங்கடங்கள் எல்லாமே சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அதே போல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் நல்லா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகல் வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, திருடு சூதுவாது கூடாது. உண்மையா இருக்கணும், உழைக்கணும், நேர் வழியில போய் தான் முன்னேறணும் அப்படிங்கிறதுல எப்பொழுதும் நிலையான சிந்தனையுடன் இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் உங்க கைக்கு வரும். செல்வாக்கும் உண்டு. பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் உண்டு. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. பதினோராம் இடத்துல மூன்று கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால மூத்த சகோதர வகையிலையும் உங்களுக்கு உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக வகையில தேங்கி கிடந்த வேலை சுமையெல்லாம் சரியாகி மூத்த அதிகாரிகள் உங்களை வந்து மதிப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவமும் கொடுப்பாங்க. இன்றைய தினம் மகளுடைய கல்யாண விஷயமாவும் பேசலாம். ஒன்று ரெண்டு ஜாதகங்கள் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகலுக்குள் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, மனசுக்குள்ளார இருக்கிற விஷயங்களை வெளியில நீங்க அவ்வளவா சொல்லிக்க மாட்டீங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நடந்த பிறகு சொல்லுவோமே, நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னா எதுவும் நமக்கு ராசியா இருக்க மாட்டேங்குதுன்னு. எங்கும் எப்பொழுதும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை தொடங்கி முடிக்கும் வரை அதே சிந்தனையுடன் இருந்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. ஆனா யானை பசிக்கு சோள பொறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதிகமா தேவைப்படுது, வர்றது கொஞ்சமா இருக்குது, வர்றதுக்கு தகுந்த மாதிரி செலவும் வந்துடுது. பழைய கடனை எப்படி பைசல் பண்றதுன்னு தெரியலையேன்னு மனசுக்குள்ளார சின்ன சின்ன கவலைகள் எட்டி பார்க்குங்க. பிள்ளைகளால் சின்ன சின்னதாக இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. ஆனா இன்னும் கொஞ்சம் பொறுப்பா இருந்து படிச்சாங்கன்னா நல்லா இருக்குமேங்கிற ஆதங்கமும் இருக்குங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. வேலையாட்கள் பங்குதாரர்கள் பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரும். அதனால கடையில சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டி பேசுவாங்க.
முக்கியமான வேலைகளையும் இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் பன்னிரெண்டரை மணி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் சிறப்பாக இருக்குதுங்க. ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வாழ்க்கை என்பது பூந்தோட்டம் அல்ல பூக்களை பறித்து கொண்டிருப்பதற்கு, அது போராட்டம்தான் அப்படின்னு சில நேரங்களில் நினைத்து கொண்டு எதிர்நீச்சல் போட்டு போராடி வருபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வருவாங்க. பழைய இனிப்பான சம்பவங்களை பத்தி பேசின்னு இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. என்ன வந்தாலும் செலவே இருக்குதே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் ஒரு பக்கம் இருக்குங்க. அதே போல இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நம்ம நினைக்கிற அளவுக்கு இல்லைன்னாலும் ஓரளவு பரவாயில்ல, ஏதோ இந்த அளவுக்காவது இருக்குது என்ன சில நேரங்களில் யோசித்து கொண்டிருப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய புகழ் கௌரவம் ஒரு படி உயருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியத்துக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய சமாதானமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.